Hi friends, welcome to Karthik King Motors. இன்றைக்கி நம்ம ஒரு டீசல் வெஹிக்கிள் பார்க்க போகிறோங்க. மாருதி விட்டாரா பிரீஸா விடிஐ ஆப்ஷனுங்க. இதில் டியூயல் ஏர்பேக் ஏபிஎஸ் வர மாடலுங்க. இது ஒரு டீசல் வண்டிங்க. அது சிங்கிள் ஓனர்ஷிப்பில். கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா வெரி வெரி லோ கிலோமீட்டருங்க. எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. வித் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. ஒரு புத்தம்புது வண்டி எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க. வாங்க வண்டியோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. டயர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நாலுமே புது டயருங்க. ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் மட்டும் தான் ஓடி இருக்குங்க. பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்குங்க. வண்டி பார்த்துட்டிங்கன்னா எந்த விதமான ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே இல்லைங்க. க்ளீனாக இருக்குங்க வண்டி. சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் பார்த்துடலாங்க. இன்டீரியர்ஸ் பாருங்கள், ரொம்ப க்ளீனாகவே இருக்குங்க. நல்லா ஒரு குவாலிட்டியான லெதர் சீட் வந்துடுங்க உங்களுக்கு. வீடியோ ஆப்ஷனுங்காரி உங்களுக்கு இதில் டியூவல் ஏர் பேக் வந்துருங்க. ஏபிஎஸும் வந்துருங்க உங்களுக்கு. டச் ஸ்க்ரீன் வந்து லெவன் இன்ச்சு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்குங்க. உங்களுக்கு புக்கு, ஸ்பேர் கீ எல்லாமே வந்துருங்க. உங்களுக்கு வந்து சைடு மிரர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா மோட்டரைஸ்டு சைடு மிரர்ஸுங்க. All power windows, power steering எல்லாமே வந்துருங்க. லெக் ரூம் பாருங்கள், ரொம்ப ஸ்பேசியஸாகவே இருக்குங்க. மூணு பேர் கம்ஃபர்டபுளாக பின்னாடி உட்காந்து ஜேர்னி பண்ணலாங்க. நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்குங்க. ரூஃப் எல்லாமே நீட்டாக மெயின்டைன் ஆகிருக்குங்க. வண்டியோட ரியர் வியூ பாருங்கள், நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு இதில் வந்து ஹெச்டி ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்குங்க. உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் செட்டுங்காட்டி உங்களுக்கு நல்லாவே இருக்கும் ரிவர்ஸ் பார்த்து ட்ரைவ் பண்ணுறதுங்க. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லக்கேஜ் வேணாலும் வச்சுக்கலாங்க. ஸ்டெப்னி பார்த்துட்டிங்கன்னா அன்யூஸ்டுங்க. டூல்ஸ் எல்லாமே அவைலபிளுங்க. வண்டியோட அண்டர் சேஸ் பாருங்கள். அண்டர் சேஸை வந்து கம்பெனியோட கோட் பண்ணியிருக்குங்க. எந்த விதமான ரஸ்ட்டு எதுவுமே கிடையாதுங்க. இந்த வண்டிக்கு ரிவர்ஸ் கேமரா ப்ளஸ் சென்சாரும் வந்துருங்க உங்களுக்கு. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்கள். எந்த விதமான ஸ்க்ராட்ச் டென்ட் இந்த சைடு இல்லைங்க. இது க்ளீனாக இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள். டீசல் வண்டிங்க, பட் எந்த விதமான ஆயில் லீக்கேஜ் எதுவுமே கிடையாதுங்க. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பேட்டரி கண்டிஷன் குட் கண்டிஷனாக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா மாருதி விட்டாரா பிரீஸா விடிஐ ஆப்ஷனலுங்க. டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க உங்களுக்கு. டியூவல் ஏர்பேக் ஏபிஎஸ் எல்லாமே வந்துருங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்சூரன்ஸ் ஒன் ஒன் இயருக்கு வந்து லைவில் இருக்குங்க உங்களுக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. வண்டி ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ டயர்ஸ் தான் போட்டிருக்கும். பேட்டரி கண்டிஷன் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. எடுத்த இப்போதைக்கு எந்த விதமான ஒர்க் இல்லை. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாகவே பண்ணி கொடுக்குறேங்க. இந்த வண்டி பார்க்கணும் கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. எதனா கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.